ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. So Siragadikka ஆசையில் பேக் டு பேக் நிறைய ட்விஸ்ட்டு. ஸோ எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம், ஸ்ருதி அண்ட் பிஜுக்கு வந்து மேரேஜ் ட்ராக் வந்து மூவ் ஆகும். ஸோ அங்கேருந்து வந்து ஸ்ருதி வெந்துருவாங்க அப்படின்லாம் நானும் யோசிச்சிருந்தேன். பட் அன்எக்ஸ்பெக்டட் ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரவி அண்ட் ஸ்ருதி வந்துட்டு ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் மேரேஜ் பண்ணிக்க மாதிரி வந்து சீக்வன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து சீதா ஹெல்ப் பண்ணுற மாதிரி வந்து கொண்டு வந்திருந்தாங்க. நான் நார்மலாக எவ்வளோ நாளாக சொல்லிட்டு இருக்கேன், சீதா வந்து ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்ட்லியாக தான் பழகுறாங்க, ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட் கேரக்டர் தான் மூவ் ஆகுது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தேன். பட் நிறைய பேர் வந்து இவங்க ரெண்டு பேருக்கு மேரேஜ் பண்ணி வச்சா நல்லா இருக்கும்லாம் கேட்டிருந்தீங்க. பட் இப்போ வந்து பேர் வந்து மாற்றிருக்காங்க. ஸோ அதுதான் உண்மை. ரவி அண்ட் ஸ்ருதி தான் பேர். ஸோ அதுக்கு வந்து சீதாவே வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ சீதா வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது மீனாக்கு வந்து ஏதாச்சும் இஷ்யூஸ் வருமா? ஏன்னா மேரேஜ் முடிஞ்சிருச்சு அப்படின்னா ஒரு செட் பிஜு அண்ட் ஃபேமிலி வந்து ஒரு டார்ச்சர் கொடுப்பாங்க. ஸோ அதே போல் ஸ்ருதியோடைய ஃபேமிலியுமே அங்கே முத்துவோட ஃபேமிலிக்கு இஷ்யூஸ்லாம் இப்போ இது பண்ணுவாங்க. ஸோ இதனால முத்துக்கு வந்து மீனா மேலே கோவம் வருமா? ஏன்னா உங்க தங்கச்சி தான் அது மாதிரி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அது ஒரு பக்கம் இருந்தாலும் ரவி அண்ட் ஸ்ருதி வந்து மேரேஜ் பண்ணிட்டாங்கன்னா வீட்டில் அக்செப்ட் பண்ணுவாங்களா? ஸோ மேரேஜ் நடக்குமா? ஸோ எந்த மாதிரியான நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெரிய குழப்பத்தை வந்து நேற்று வந்த ப்ரொமோலேருந்து நமக்கு இது பண்ணியிருக்கலாம். பட் இதெல்லாம் ஒரு பக்கம் மூவ் ஆனாலும் இன்னைக்கு எபிசோட் வந்துட்டு ரோஹிணியுடைய அம்மா இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க வந்துட்டு சீக்கிரம் மாட்டிக்குவாங்களா அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன்னா ரோஹிணியுடைய ட்ராக்குமே பேரலாக மூவ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ அவங்க மூவ் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா ரோஹிணியோட ட்ரூத் வந்து ரிவீல் ஆயிடும். ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலும் ரோஹிணியுடைய ஃப்ரெண்ட் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க வந்துட்டு சீக்கிரம் தனி கொடுத்துன்னு போ அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. ஸோ நிறைய ட்ராக்ஸ் வந்து மூவ் ஆகுது. ஒரு பக்கம் ரோஹிணி வந்து தனி கொடுத்துன்னு போவாங்களா, இல்லை ரோஹிணியோட ட்ரூத் வந்து ரிவீல் ஆகுமா, இல்லை ரவி ஸ்ருதியோட மேரேஜ் ட்ராக் என்ன ஆகும், அங்கே சீதா ஹெல்ப் பண்றாங்க, ஸோ அதனால மீனாக்கு என்ன ட்ரபிள், அங்கே பிஜு அண்ட் ஃபேமிலி வந்து மேரேஜ் ட்ராக் வந்து மூவ் பண்ணிட்டு இருக்காங்க, ஸோ அவங்க என்ன பண்ண போறாங்க. ஸோ இதெல்லாம் இருந்தாலும் இவங்க ஸ்ருதியோடைய அப்பா இருக்கார் இல்லையா வாசுதேவன், ஸோ அவர் வந்து அண்ணாமலை அப்பாவை பார்த்து உங்க பையனால எந்த ஒரு பிரச்சனையுமே வரக்கூடாதுன்னு வேற வார்ன் பண்ணிட்டு போயிருக்காரு. ஸோ இவருமே வந்துட்டு எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லி வாக்குறுதி வேற கொடுத்துட்டு வந்திருக்காரு. ஸோ மேரேஜ் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த ஒரு வாக்குறுதி என்ன, ஸோ அண்ணாமலை அப்பா எந்த மாதிரி ஃபீல் பண்ண போறாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய ட்ராக்ஸ் வந்து இருக்கு. ஸோ ப்ரொமோவுமே நேற்று நல்லா எடிட் பண்ணி போட்டிருந்தாங்க. Thanks first of all Vijay TV. ஏன்னா ரொம்ப நாளாவே வந்து சிறகடிக்க ஆசை கொஞ்சம் நார்மல் எடிட்டிங் தான் இருக்கும். பட் நேற்று எதிர்நீச்சலுக்கு ஆப்போசிட்டாக நம்ம இங்கே வரோம்னு சொல்லும் போது கண்டிப்பாக ஹை பொட்டன்ஷியல் நமக்கு தேவை. ஏன்னா அந்த அப்படி இருந்தால் மட்டும்தான் 9 PMல நம்மளால சர்வை பண்ண முடியும். ஸோ அதையும் இது பண்ணி ப்ரொமோ போட்டதுக்கு ரொம்ப thanks. So அப்கமிங்ல சிறகடிக்க ஆசையிலுமே நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கு. ஸோ இப்போ நான் சொன்னதை வச்சாலே அவங்க நிறைய நாள் இழுத்துட்டு போய் நல்ல ஒரு பெரிய ஹை வோல்டேஜ் ட்ராக்காக கொண்டு வரலாம். ஸோ எப்படி கொண்டு வர போறாங்கன்னு தெரியல. தொடர்ந்து நீங்களுமே மறக்காம டிவியில் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ அப்பதான் சிறகடிக்க ஆசை சீரியலுடைய டிஆர்பியுமே நல்லா இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்த வீடியோ பற்றின உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. இந்த ட்ராக் பற்றின கமெண்ட் சொல்லுங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு தோணி இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி மூவ் பண்ணிடுவாங்க சீரியல் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி மூவ் பண்ண ஏதாவது உங்களுக்கு தாட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க, நானே ரிப்ளை பண்றேன். ஸோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்டோட நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.